கடந்த அதிமுக ஆட்சியும் திமுக ஆட்சியும் ஒப்பிடும் எது நல்ல ஆட்சி நீங்க நினைக்கிறீங்க இல்லை எந்த மாதிரி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க ரெண்டு ஆட்சியுமே காமராஜர் சொன்ன மாதிரி ஒரே குட்டையில் கூறிய இருந்தா கூட அந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி ஒரு அராதகமான கொலைகள் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது இப்போ இந்த ஆட்சியில

தேசிய கல்விக் கொள்கையில தாய்மொழியை நீ கட்டாய பாடமாக்க வேண்டும் என்பது இருக்கிறது மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்பது இருக்கிறது ஹிந்தியை படி என்பது இல்லை அப்போ எது படிக்கலாம் மலையாளம் படிக்கலாம் கன்னடம் படிக்கலாம் உருது படிக்கலாம் சமஸ்கிருதம் படிக்கலாம் பிரெஞ்சு படிக்கலாம் ஆனால் ஹிந்தி மொழி தான் படிக்கிறார்கள் படிக்க வேண்டும் என்று சொல்றது மத்திய அரசு என்று சொல்வது அப்பட்டமான பொய் படிக்க தெரியல அந்த

உண்டாக்கி இந்துக்களுடைய பாதுகாப்பிற்காக அரசியல் களத்தை தயாராகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்துக்களுடைய ஆட்சி வர வேண்டும் காவிரியுடைய ஆட்சி வர வேண்டும் என்பதை வழிவகை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் காவி அப்படின்னா பாஜக நேரடியாக எடுத்துக் கொள்ளலாமா காவி என்பது பாஜகவுக்கு சொந்தமில்லை காவி என்பது பாஜகவுடைய முக்கால் பகுதியில் இருக்கு கால் பகுதியில் பச்சை இருக்கு

மற்ற கட்சிகள் எல்லாம் தப்பா இருக்கு பிஜேபி மட்டும் தமிழகத்தில் நின்று எந்த காரியத்தையும் சாதிக்க போவதில்லை ஆளுங்கட்சி அதிமுக திமுக தவிர்த்து தமிழகத்தில் வேறு அரசியல் அதிமுக அதிமுக வந்து கொஞ்சம் இந்து சிந்தனை உடையவர்கள் இருக்கிறார் திமுக இந்து பேசி சொல்லக்கூடியவங்க இருக்காங்க எந்த கட்சியில் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சமய சின்னம் அடைந்து